Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்கு. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பொக்கிஷம் புதையல் என்று அதை பார்க்கும் பொழுது அது ரொம்ப மேன்மையானது, விலையேற பெற்றது. அது நம்மளுக்கு கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அல்லவா? பழைய காலத்தில் கோட்டைகளை கெட்டிவிட்டு சில உச்சிதமான பொருட்கள்லாம் உள்ளே இருந்துச்சுன்னா அதை பாதுகாப்பதற்காக இருப்பு தாழ்பாள்களை போட்டு அந்த இரும்பு கதவுகளை போட்டு அதை அவ்வளவு பொக்கிஷமாக பாதுகாப்பார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த பொக்கிஷங்களையும் அந்த விலையேற பெற்ற புதையல்களையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்று அனுபவிக்க விடாதபடி இருக்கிற வெண்கல கதவுகளை போல் இருப்பு தாழ்பாள்களை போன்று இருக்கிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் முறித்து போட்டு உடைத்து போட்டு உங்களுக்கென்று கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பொக்கிஷத்தையும் அந்த புதையல்களையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷம் என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய ஆத்துமாதான். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ஆத்துமா சந்தோஷமா இருந்து ஆத்துமா தேவனோடு தொடர்பு கொண்டிருந்தால் நம்ம இந்த உலகத்துல எல்லா விதமான ஆசீர்வாதங்களோடு எல்லா விதமான சந்தோஷத்தோடு நாம் வாழ முடியும். இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்முடைய ஆத்துமாவையும் கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். அந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோம் அல்லவா? எத்தனையோ ஆத்துமாக்கள் உண்மையான தேவன் யார் என்று தெரியாமல் இருளுள்ள இருக்கிறாங்க, அந்த காரத்துக்குள்ள இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த காரத்தில் இருக்கிற அந்த விலையேற பெற்ற பொக்கிஷமாகிய ஆத்துமாவை ரட்சித்துக் கொள்ளும்படியாக, ஆத்துமாவை ஆதாயம் பண்ணும்படியாக, ஆத்துமாக்கள் உண்மையான தேவனை அறிந்து கொள்ளும்படியாக, மெய்யான ஒளியாகிய இயேசு என்ற வெளிச்சத்துக்குள் அவர்கள் வரும்படியாகத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஏற்படுத்தி உங்கள் மூலம் அவர்கள் ரட்சிக்கப்படும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆத்துமா ஆதாயம் பண்ணும்படி கிருபையை கர்த்தர் தருவார். அதே போல ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள் என்று சொல்லும் பொழுது இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், வாழ்க்கையில உங்க பதவியில உயர்வு, வேலை ஸ்தலத்துல உயர்வு, பொருளாதாரத்துல உயர்வு, கைட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் ஒரு உயர்வையும் மேன்மையையும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை நீங்கள் பெற்று அனுபவிக்கும்படியாக தேவன் கிருபை செய்வார். இந்த நாள்ல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விடாதபடிக்கு வெளியேற பெற்ற ஆத்துமாக்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா அந்தகார இருளையும் நீங்கும்படி ரட்சிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆத்தும ஆதாயம் பண்ணும்படி நீர் பயன்படுத்தும். இந்த காரியத்துல வாசல் திறக்கப்பட்டால் நன்றாயிருக்குமே என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக. எல்லா வெண்கல கதவுகளையும் உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து எல்லா விதமான தடைகளையும் நீக்கி இந்த மாதத்திலே விலையேற பெற்ற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் பெற்று அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
தடைகளை உடைத்திடும் வல்ல தேவனே, பாதைகளை செவ்வையாக்கும் நல்ல தேவனே, அந்தகார பொக்கிஷங்கள் தருபவரே, அந்தகார பொக்கிஷங்கள் தருபவரே, ஒளிப்பிடத்தின் புதையல்கள் எனக்கு.